போதையில்லா கோவையை உருவாக்க கரம் கோர்ப்போம். நண்பன் அறக்கட்டளையை துவக்கிய ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ். கோவையில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கும் விதமாக ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ் நண்பன் அறக்கட்டளை என்னும் அமைப்பை துவங்கியுள்ளார். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது. தமிழகத்தில் கல்லூரிகள் அதிகம் உள்ள பகுதியாக உள்ள கோவையில் கடந்த சில நாட்களாக போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. மாவட்ட காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போதையில்லா கோவையை உருவாக்க பொதுமக்களின் பங்களிப்பு அவசியம் என்பதை நோக்கமாக கொண்டு காந்திபுரம் ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ் நண்பன் அறக்கட்டளை எனும் அமைப்பை துவங்கியுள்ளார். இதுகுறித்து நண்பன் அறக்கட்டளை தலைவர் சிவகணேஷ் கூறுகையில், போதை பழக்கத்திற்கு அடிமையாக உள்ள இளம் தலைமுறை இளைஞர்களுக்கு இந்த அமைப்பின் வாயிலாக கவுன்சிலிங் வழங்க உள்ளதாகவும், போதைப் பொருட்கள் விற்பனை குறித்து எங்கள் கவனத்திற்கு வந்தால் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். குறிப்பாக போதை சீரழிவில் இருந்து கோவையை மீட்டெடுக்க போலீசாருடன் இணைந்து செயல்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். நண்பன்ற ஒரு ட்ரஸ்ட்டை நானும் என்னோட நண்பர்களும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நண்பனோட லட்சியம், நோக்கம், இலக்கு என்னன்னா, இது வந்து நம்ம போதைக்கு எதிரானது. இது வந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கம். போதை ஒழிப்பு தான் இதோட மெயின் பிரின்சிபல். இப்போது இந்த சூழ்நிலையில இந்த இயக்கத்தை துவங்குறதுக்கு என்ன தேவை இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் இது வந்து உழைப்பாளிகளின் பூமி. இது வந்து தொழில்நுட்பத்தின் பிறப்பிடம். மரியாதைக்கு பேர் போன ஊரு. வந்தார வாழ வைக்கிற இந்த மண். கால் நூற்றாண்டு முன்னால வரையிலும் இங்க கால் வைத்தவர்கள் பலரும் இன்றைக்கு எத்தனையோ துறையில சாகசங்களை செய்து உச்சத்தை தொட்டிருக்காங்க. அப்படி உழைப்போருக்கும் திறமைசாலிகளுக்கும் ஏணிப்படியா இருக்கிற இந்த கோயம்புத்தூர் நகரம் இன்னைக்கு ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை, போதைக்கு புகலிடமா மாறிட்டு இருக்கு.
30 ஆண்டுகளுக்கு முன்னால தமிழகத்துல மூன்றாவது பெரிய நகரமா இருந்த நம்ம கோவை மாநகரம் இன்னைக்கு தொழில் வளர்ச்சியிலும் மக்கள் தொகையிலும் பரப்பளவிலும் இரண்டாவது பெரிய நகரமா ஆயிட்டு இருக்கு. சர்வதேச அளவுல வேகமா வளர்ச்சி பெற்ற நகரமா நம்ம கோயம்புத்தூர் நகரம் இருக்கு. ஆனா சமீப காலத்துல நம்ம நகர்ல ஏற்பட்டுள்ள கலாச்சார மாற்றம் இந்த முன்னேற்றத்தை எல்லாம் தவிடுபடி ஆயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இளைஞர்கள் இன்னைக்கு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஆல்கஹால்ன்ற போதையை தாண்டி இப்போ கஞ்சா பழக்கம் அதோட புழக்கமும் அதிகமாயிட்டு இருக்கு. கஞ்சா மட்டுமில்ல, இன்னைக்கு எத்தனையோ போதை மருந்துகள், மெத்தபெட்டமின், சிந்தட்டிக் ட்ரக்ஸ், போதை மாத்திரைகள், போதை ஸ்டாம்ப்பு, போதை காளான், அப்படி இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத புது புது போதை வஸ்துகள் நம்ம நகருக்குள்ள நுழைஞ்சு நம்ம இளைய சமுதாயத்தை குறிவைத்து, அதுவும் குறிப்பா சொல்ல போனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை குறிவைத்து இதை வந்து அந்த வியாபாரிகள் வித்துட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்துல ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு விஞ்ஞானியாக, ஒரு தொழிலதிபராக, ஒரு அரசியல் தலைவனாக உருவாக வேண்டியவர்கள் எல்லாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி கல்வியை தொலைச்சு எதிர்காலத்தை நாசமாக்கி அவங்க குடும்பத்தை இழந்து உடலை கெடுத்து இறுதியா இளம் வயதிலேயே உயிரையும் கொடுத்துட்றாங்க. கோயம்புத்தூர் ஒரு நல்ல அருமையான ஊரு. இங்க இருக்கும் கல்வி நிறுவனங்கள் நல்ல அறிவை கொடுக்குது. நம்ம குழந்தைகள் நல்ல ஒரு எதிர்காலம் வேண்டும். அவங்க படித்த ஒரு நல்ல நிறுவனத்துல வேலைக்கு இருக்கணும். நம்ம இங்க கத்துக்கிற கல்வி அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும்ட்டு எத்தனையோ நம்பிக்கையோட பல லட்சக்கணக்கான பெற்றோர்கள் தங்களோட மகனையும் மகளையும் இங்க அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணத்தை இவங்க இங்க ஆடம்பரமா செலவு செய்து ஆபத்துன்ற அறியாம அந்த போதையின் பாதையில வீழ்கிறாங்க. இவங்களை போதைக்கு அடிமையாக்கி அப்படி கேவலமா பணம் பண்ற அந்த அறமற்ற அரக்கர்களின் கூட்டம் அந்த போதை விற்பதற்கு அந்த கல்லூரி மாணவர்களே பயன்படுத்துறாங்கன்றதுதான் ஒரு மிகப்பெரிய அக்கிரமம். போன வாரம் நீங்க பேப்பர்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஊட்டியில போலீஸ் வாகன சோதனையின் போது ஒரு இளைஞன் கஞ்சாவோட மாட்டுறாங்க. அந்த இளைஞன் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவன். அவனுக்கு பீடி பழக்கம், பீடி, சிகரெட்டு, மது, எந்த கெட்ட பழக்கமும் அவனுக்கு கிடையாது. ஆனா அவன் பல மாசமா இந்த கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். முழுக்க முழுக்க மாணவர்களுக்கே சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவனை போலீஸ் விசாரிக்கும் போது அவன் காதலிக்கிற ஒரு பெண்ணுடன் ஊர் சுற்றுவதற்கு அவங்களுக்கு விதவிதமா ஆடம்பரமா செலவு பண்ணணும்ட்டு இந்த வியாபாரத்தை கையில் எடுத்து இந்த செயலை வந்து அவன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இப்ப அந்த இளைஞன் அவனுடைய வாழ்க்கையை தொலைச்சு, அவனுடைய கல்வியை தொலைச்சு, அவனுடைய பேரை கெடுத்து இப்ப ஜெயில இருக்கிறாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் தங்களோட பையன் நல்லா படிச்சு எதிர்காலத்துல நல்ல ஒரு வேலைக்கு போய் நம்மளையெல்லாம் காப்பாற்றுவான் அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் நினைச்சிருப்பாங்க. அந்த தாய் தந்தையோட மனம் இன்னைக்கு எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நண்பர்களே. உலகம் இன்னைக்கு வேகமா பயணிச்சுட்டு இருக்கு. மக்கள் தொகையில நம்மளை விட பின்தங்கிவிட்ட சீனா பொருளாதாரத்திலும் தொழில்நுட்பத்திலும் நம்மை விட குதிரை பாய்ச்சல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அங்க இளைஞர்களோட சக்தி, அங்க இளைஞர்களே குறைந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மிடையே இளைஞர்களோட எண்ணிக்கை இன்னைக்கு பல மடங்கு அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா அது ஒரு சக்தியா இல்லாம போதையில சகதியா மாறி இந்த தேசத்தையே வலுவிழக்க செஞ்சுட்டு இருக்கு. அமெரிக்கா போல, சைனாவை போல, ஜப்பானை போல நாமும் நம்ம தொழிலிலும் பொருளாதாரத்திலும் இன்னும் மனித நேயத்திலும் முன்னேறுவதற்கு நம் இளைஞர்களுக்கு ஆற்றலும் வல்லமையும் இன்னும் அதிகம் தேவைப்படுது. நம்ம தேசத்தை வல்லரசா மாற்றும் வல்லமை இளைஞர்களுக்கு மட்டுமே இருக்கு. ஆனா போதைன்ற சேத்துல விழுந்து அவங்க இன்னைக்கு சீர்கெட்டு இருக்காங்க. இப்படி வீழ போற இப்படி வீழ்ந்து கிடக்கிற ஒவ்வொரு இளைஞனையும் மீட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. அதற்காக ஒரு இயக்கமா தான் இந்த நண்பன்ற இயக்கத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். தொலைநோக்கோட துவங்கப்பட்டுள்ள இந்த நண்பனின் பயணத்துல நாங்க வருங்காலத்துல காவல்துறையோட இணைந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறோம். போதையின் ஆணி வேற அடியோடு அறுத்தறிவதற்காக நம்ம காவல்துறையை இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் பலரும் உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு ஊரா போய் கஷ்டப்பட்டு பலரையும் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. ஆனா இந்த போதைன்றது கம்ப்ளீட்டா நிப்பாட்டணும்னா காவல்துறையும் அரசாங்கம் மட்டும் இவ்வளவு முயற்சி எடுத்தா பத்தாது. இங்க நம்ம நாட்டில் இருக்க ஒவ்வொரு பொறுப்புள்ள குடிமகனும், நம்ம நகரத்துல இருக்க ஒவ்வொரு பொறுப்புள்ள ஒவ்வொருத்தரும் இதை வந்து அவங்க இது வந்து எங்கேயோ நடக்குது, யாரோ போதை மருந்து விற்கிறாங்க, ஏதோ ஒரு பையன் கெட்டு போறான், ஏதோ ஒரு ஊர்ல நடக்குது, யாரோ அரெஸ்ட் ஆகுறாங்கன்னு நினைக்காம நம்ம கிட்ட நமக்கு சுத்தி இந்த மாதிரி ஒரு போதை வியாபாரம் நடந்ததுன்னா அதை கண்டிப்பா காவல்துறையிற்கு கண்டிப்பா எல்லாரும் தெரிவிக்கணும். இது வந்து நம்மளுடைய கடமை. இதை எல்லாரும் சேர்ந்து தேர் இழுத்தாதான் ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது எல்லாரும் சேர்ந்து இந்த இன்னைக்கு ரொம்ப எசென்சியலா இருக்கக்கூடிய இந்த பணியை எல்லாரும் சேர்ந்து செய்யணும். போதைக்கு எதிராக இந்த பயணத்துல நம் கரங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்தால்தான் இந்த போதை கட்டமைப்பை தூள் தூளாக்கி நொறுக்கி எரியலும்.
நண்பன் அமைப்புல இணையும் ஒவ்வொருவரும் போதை ஒழிப்பு பணியில் நெஞ்சுறுதியுடன் இறுதி வரை நிலைத்து நிற்பேன் என்ற உறுதியை ஏற்க வேண்டும். போதையை வியாபாரமாக, தொழிலாக, வெறும் பழக்கமாக வைத்திருக்கும் அனைவருக்கும் இந்த சமுதாயத்துக்கு எதிரானவங்க. அவங்கள கண்டறிந்து சட்டத்தின் முன்பாக அவர்களை நிறுத்துவது நம்ம எல்லாத்தோட கடமை. இது போன்ற போதையில் வீழ்ந்து கிடப்பவர்களை நம் அன்பாலும் அரவணைப்பாலும் மீட்டெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. நண்பர் அமைப்புல இணையும் ஒவ்வொருவரும் இந்த போதை ஒழிப்பு பணியில் நெஞ்சுரத்துடன் இறுதி வரை நிலைத்து நிற்பேன் என்ற உறுதிமொழியை ஏற்க வேண்டும். போதையை வியாபாரமாக, தொழிலாக, வெறும் பழக்கமாக வைத்திருக்கும் அனைவருமே இந்த சமுதாயத்துக்கும் இந்த மண்ணுக்கும் எதிரானவர்கள். அவர்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்பு அவர்களை நிறுத்துவது நாம் அனைவரின் கடமை. அதுபோல போதையின் பாதையில வீழ்ந்து கிடப்பவர்களை நாம் அன்பாலும் அரவணைப்பால் நம் நட்பால் மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இதற்காக நண்பன் அமைப்பில் அன்புடனும் துணிவுடனும் சமூக அக்கறையுடனும் இணைந்து போராடும் அனைவருக்கும் சட்டப்பூர்வமான சகல விதமான பாதுகாப்பை இந்த நண்பன் அமைப்பு கண்டிப்பா கொடுக்குன்றத உறுதியா சொல்றேன். இந்த வேளையில என்னுடைய அருமையான பெற்றோர்கள், நம்ம பெற்றோர் நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு சஜஷன் சொல்றேன். உங்களோட குழந்தைகளை நீங்க எப்பொழுதுமே நண்பனா பாவீங்க. அவங்ககிட்ட நீங்க ஃப்ரெண்டா பழகுங்க. அவங்க சின்ன சின்ன தப்பு, நம்மளும் சின்ன வயசுல எத்தனையோ தப்பு பண்ணியிருப்போம், சின்ன சின்ன தப்பு நம்மளும் பண்ணியிருப்போம். அவங்க சின்ன சின்ன தப்பு பண்ண போகும்போது அவங்க மேல உங்க கோபத்தை எல்லாம் காமிக்காதீங்க. அவங்கள வந்து ஃப்ரெண்ட்லியா அவங்க பண்ணது தப்புன்றதை ஃப்ரெண்ட்லியா நீங்க சொல்லுங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி உங்களுடைய சில்ட்ரன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்க பழகுங்க. நீங்க கொஞ்சம் கோவப்பட்டா கூட அந்த சின்ன பசங்க தானே, அவங்க வந்து நீங்க கொஞ்சம் கோவப்பட்டாலே அவங்களுடைய மனம் வந்து என்னடா அப்பா அம்மா நமக்கு நம்ம மேல எவ்வளவு கோவமா இருக்காங்க, அப்பா அம்மாவே நம்மளை எதிரியா மாதிரி அவங்க நினைப்பாங்க. எதிரியா நினைச்சாங்கன்னா அவங்க நமக்கு எதெல்லாம் தப்புன்றதோ அதெல்லாம் நம்மளை பழி வாங்குறதுக்காக அந்த குழந்தைங்க வந்து அதை செய்வாங்க. அதனால பேரண்ட்ஸ் எல்லாரும் உங்களுடைய குழந்தைகளை வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நீங்க பழகுங்க. சொல்லப்போனா உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டே உங்களுடைய சில்ட்ரன் தான். ஸோ அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா நீங்க எப்பொழுதுமே சில்ட்ரன்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அவங்ககிட்ட பழகுங்க. அன்பு காட்டினாலே அவங்க உங்களுக்கு அடிமையாயிருவாங்க. உங்க அன்பு தான் அவங்கள வழிநடத்தும், பண்படுத்தும், பக்குவப்படுத்தும், அவங்கள பலமாக்கும். இறுதியா போதை வியாபாரிகளுக்கு இந்த நண்பனின் எச்சரிக்கை.
உலகத்துல எத்தனையோ தொழில் இருக்கு. ஆனா உலகமே வெறுக்கிற ஒரு சந்ததியை சீரழிக்கிற, குழந்தைகளை கொன்றளித்து குடும்பத்தை நடுத்தெருவுல நிப்பாட்டுற ஒரு தொழிலை, இளைஞர் சக்தியை அதிபாதாளத்தை வீழ்த்தி தேசத்தையே நாசமாக்குற இந்த போதை தொழிலை செய்யாதீங்க. இதுல கிடைக்கிற பணமும் சொத்தும் உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷத்தை இன்னி கொடுக்கலாம். ஆனா வருங்காலத்துல இது வந்து உங்களுக்கும் உங்க சந்ததியிற்கும் மிகப்பெரிய சரிவை ஏற்படுத்தும். கடவுளும் காலமும் கொடுக்கிற தண்டனையிலிருந்து உங்களால கண்டிப்பா தப்ப முடியாது. இதை வந்து இந்த நண்பன் அமைப்போட ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். என்னோட இன்னைக்கு பயணம் செய்திருக்க எல்லா நண்பர்களும் இந்த போதைக்கு எதிரான இந்த பயணத்துல ஒன்றா கரம் சேர்த்து நம்ம கோவை நகரத்தை ஒரு பெருமை மிகுந்த நகரமா நம்ம மாத்துவோம். இந்த நகரோட பெருமையை நம்ம என்னைக்கும் நம்ம காப்பாத்துவோம். தலைமுறையை காக்கும் இந்த நண்பன் இயக்கத்துல எல்லோரும் இணையுங்க. நம்ம ஊருக்கும் நம்ம நாட்டுக்கும் நம்ம எல்லாரும் நல்லது செய்வோம். நன்றி, வணக்கம்.